எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாடு இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலையே சட்டப்பேரவையில் அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதி அறிக்கை விவாதத்தின் போது சில முக்கியமான விவாதம் இடஒதுக்கீட்டை குறித்தும் பாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த குறித்தும் அதுபோன்ற நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பி சில விளக்கங்களை மிகு பேரவை துணைத் தலைவரிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலை வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிக்கு மறுக்கப்பட்ட போது பாமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்ட காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்முல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டேரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோட வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு முன்னுரிமை நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறி அஜ்முல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் இருவர் கவனத்திற்கு எடுத்துச் சென்ற போது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் நீங்கள் வேண்டும் உத்தரவு அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இழுவில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் அதுல என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் ஸ்கூல் உள்பட சிபிஎஸ் ஐசிஎஃப் ஐபி எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளிகள் இன்ட்ரெஸ்ட் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பு தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக கேட்டேன் இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் சென்று இது போன்ற ஒருமையில் என் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசையை அஇஅதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில அது காவல்துறையில டைரக்ட்ல நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்த வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறி செயல் இது எப்படி சட்ட விதி மீறி செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர்பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிகாரமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர்பாபு அதே வார்த்தை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழா இருக்கணும் சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளை இருபது சதவீதம் உங்க தந்தை உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில ஓபிஎஸ் இருக்கும்போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குருப்பன் உட்பட எல்லா பதவிகளும் தேர்வு எழுதி சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தல அதிமுக ஆட்சியில கண்டுகல நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன் வழிந்த அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடரில் அண்ணன் பயிர்வேல் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் வகையில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீதம் மதிப்பெண் எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேணுமானாலும் உள்ள வரலாம் நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ள வந்துட்டானு ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி மேஜிஸ்ட்ரேட் பதவி டிஸ்ட்ரிக் மஜிஸ்டர் பதவி அசிஸ்டன்ட் கமிஷன் கமர்ஷியல் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் இன்னும் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக இருப்பேன் இந்த நிலைமைய உடனே தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது

சகித்துக் கொள்ள முடியாத கடந்த காலம் அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்த சேகர்பாபு அதிமுக அமைச்சரோடு அதிமுக முன்னாள் அமைச்சரோடு நெருக்கமா பழகுறவோடு அதிமுகவை காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனை செய்கிறார் நான் பையனு இருக்கிற மாதிரி குற்றச்சாட்டு அண்ணா திமுக ஆட்சியில்தான் டிஎன்பிஎஸ்சியில் அதுவும் அண்டை நாட்டுக்கு சேர்ந்த உள்ள உள்ளே வரலான்னு சட்ட கொண்டு வந்தாங்க ஏன் அப்போ திமுகவில் எந்த சேகர்பாபை அதை கேட்கல நான் கேட்டேன் நான் கண்டுபிடிச்சேன் நான் கொண்டு வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி சட்ட கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில் பேச எழுத படிக்க தெரிஞ்ச

ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்திலே என் தாய்மொழி குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இருக்கிறது இது எந்த விதத்தில் விதிக்கு முரணானது அல்ல மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக்க நான் கேட்கிறேன் கவர்னர் வரும்போது போய் அங்க நின்று ஜன்னாக ரீதியாக பதாக பிடிக்கிறதுக்கு முழுக்கம் போட்டதுக்கு அனுமதிக்கலாம் அனுமதிச்சிருக்கீங்களா

காவல்துறையில வந்து உக்காந்துகிட்டு இங்க டைரக்டர் எஸ்ஐக்கு நான் தமிழ்ல படிச்சவன எடுத்தானாக்க அவங்க உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு அபிநோட்டி தாக்கல் பண்றதுக்கு பகுதியான ஆங்கிலத்தில் அவனால பண்ண முடியாது அப்ப நாங்க தமிழ்ல படிச்ச தமிழர்கள் எங்க போறது நீ வாடா என் தமிழ கட்சிக்கிட்டு என் நாட்டுல வேலை செய்ய தெலுங்கானால உத்தரவு போட்டுருக்கா இல்ல சிபிஎஸ் ஸ்கூல்லயே நீங்க என்ன பண்ணி உத்தரவு நான் படிக்கிறேன் இருபத்தி ஏழு ரெண்டு இணையத்தை தட்டி பாருங்க அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேட்கிறேன் அனுமதி மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்றாங்க நான் தகராசிக்கு நோக்கம் இல்லை என் தாய்மொழி தமிழுக்கு இழக்க ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்ல அதனால முதலமைச்சர் சாதி வாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்ற மாதிரி இடஒதுக்கீடு வழங்க நான் சொல்றேன் இது சொன்ன சேகர்பாபு எழுந்து கத்துறாரு எழுதி எழுதுதான் நீனே எழுந்து பேசுறேன் நான் கேட்கறேன் அங்க அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கு வராத கோபம் ஏ ஏன் சேகர்பாபு வருது என் தாய்மொழியை குறித்து நான் பேசுகிறோம் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர் பாபு அவர்களே என்ன பிரச்சனை

அவரு முனிசாமி வேல்முருகன் பேச்சு நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்சு அவை நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு புறமா பேசிட்டான் என் தாய்மொழி தமிழில படிச்சவங்களுக்கு பத்தாண்டு காலம் வேலை இல்ல என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராம நீங்க அண்டை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவரு வேணுமாலும் வந்து இங்க வேலைக்கு சேரலான்னு போட்ட உத்தரவை தோல் விட்டு காட்டின அது மாத்த செஞ்ச அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் வாங்க முடியல நான் சொல்றேன் கிருபாகரன் ஜஸ்டிஸ் பெஞ்சு தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதே மாதிரி சென்னையில் ஒரு நாட்டுக்கார ஆயிரத்தி அறுநூறு பேர் பேராசிரியர் துறை ஐடி பாலிடெக்னிக் உள்ள வந்துட்டாங்க லிஸ்ட் ஓட்டும் போது தான் தெரியுது சர்மா குருமா பத்திரிகை மூத்த பத்திரிகை தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் நான் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய சார்பாக வழக்கறிஞர் பொதுநல வழக்கு போட்டு அதுல குண்டாசுல உள்ள போட்டேன் நம்முடைய அஞ்சல் நிலையத்துல வந்து இருபத்தி அஞ்சு மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரம்பூர் ரயில்பட்டி பெட்டி வந்து தேர்வு எழுதுறா தமிழ்நாட்டுக்காரன் ஒரு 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 கால இந்திக்காரன் ஒரு கால இந்திக்காரன் நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போறான் தமிழ் நூறு பேர் ஃபெயில் ஆகிறான் என்ன காரணம் அங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்தி சூப்பர்வைசர் சொல்லி கொடுக்குறான் தமிழ் ஊட்டுக்கு வரேன் பெரம்பூர் ரயில்பட்டி தொழிற்சாலை ஒரு தமிழுக்கு வேலை கிடையாது நான் தான் சென்னை ஜிஎம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏ கே விஸ்வநாதனோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றது செய்தவன் நான் அது வரையில ஒரு தனியா ரயில்பட்டியில பீகார்ல வருவான் பத்தாயிரம் பேர் தேர்வு வருவான் பத்தாயிரம் பேர் ரயில் போயிட்டு இருப்பான்

அதே மாதிரி மணல் குமாரி அரசு நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சொன்ன சேகர்பாபுக்கும் உதயகுமார் ஆமன் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டி காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபணிய மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்க பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் மாண்புக்கு முதலமைச்சர் சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்காக நான் தொடர்ந்து போராடுவேன் அதுல எந்தவித சமரசம் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாடாளுமன்றம் என்ன இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களுக்குமே மாண்பு மிக்கது நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்றத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேர வைத்தாரே சூழ்ந்து கோஷம் விடுவதுக்கு பேசுவதுக்கு வாய்ப்பு இருக்கு நான் நேத்திக்கு பாராட்டினேன்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்ளோ அற்புதமா ஒன் டூ பாயிண்ட் பண்ணி அழகா சங்கி அமைச்சர்கள லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அவங்க எவ்வளவு ஆவாசத்துல பேசுறாங்க அது பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாரும் தானே இருக்கிறாங்க இங்கேயே கேக்க மாறக்குறீங்க என்ன மருப்புல்ல யாரு நாத்தி முகரா உள்ள இது மாதிரி உட்கார இல்ல வெளிநடப்பு செல்ல ஆமாம் தான் செஞ்சாங்க வெளியேற்றல தகராறு குடும்பம்தான் வெளியேற்றுவாங்க பல முறை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் போராடுறாங்க இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளியே இருக்காங்களா பேரவைத் முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முழுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல எனக்கு கொடுங்க புதுசா பதிவு செய்ய உடனே எனக்கு பேரவைத் தலைவர் என்ன பேரவைத் தலைவர் தகராறு செய்ய அமைச்சர்கிட்ட தகராறு செய்யக்கான வாய்ப்பு கொடுங்க என்னுடைய பேரை சொல்லி உதயகுமார் சொல்றாரு என்ன சொல்றாரு வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழிபட்டிக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு தவறான தகவலே வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பிட நீக்கிறார் அதிமுக உறுப்பினர் சொல்லி என்னை அப்ப அப்ப நான் நான் சொல்லணுமா இல்லையா இல்லையா எனக்கு மைக் கொடுக்கணுமா என்னை பார்த்து ஒருமையில பேசுவதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு அமைச்சருக்கு ஆக சேகர்பாபு சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி முதலமைச்சர் சட்டப்பேரவை எதிரொலித்தது பேரவைத் தகவலுக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது செய்தி இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அந்தந்த மாநில மொழிகளை படிக்கணும் தெலுங்கானால கொண்டு வராங்க தமிழீழத்துல கொண்டு வரணும் நீங்க வலியுறுத்து வலியுறுத்தி கேட்குறாங்க அதை வலியுறுத்தறீங்க ஆனா அதை ஏற்க மறுக்குறாங்கன்னு உங்களை கேட்கவே மறுக்கிறாங்க தனியார் பள்ளிக்கூடங்களை ஆளக்கூடிய ஆட்சியர் நடத்துறாங்க அப்படின்றனால ஏற்படல அதான் என்ன கோவத்தனுடைய வெளிப்பாடுனா அதை நான் கேக்குறேன் நான் சொல்றேன் தெலுங்கானா அரச நிஷிய செல்லே காட்டுறேன் தெரியான அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சிபிஎஸ்இ ஐபி போன்ற இந்த பள்ளிகளிலே பகுதிகளிலேயே கேட்கவே சொல்றேன் எனக்கு வாய்ப்பு அப்போ ஒரு ஆறு அஞ்சு ஏழு அமைச்சர் ஜி கே மணி நானும் போது குறுக்கிட்டு குறுக்கிட்டு வாய்ப்பு அப்ப நான் ஆதாரத்தை தானே சொல்றேன் கலைஞர் ஆட்சியில போட்டு அரசாணையை நடைமுறைப்படுத்துகிறேன் உயர்நீதிமன்றத்தில் தடை இருக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடை இருக்கு தடையை நீக்கத்துக்கு நடவடிக்கை எடுங்க சொல்றேன் நாடுங்க இது தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்க தமிழே படிக்காம எழுதாம பேச தெரியாம அரசாங்க வேலைக்கு வர அதிமுக ஆட்சியில் போட்டாங்களா இல்ல அரசாங்க அப்ப போட்டு சொல்றாங்க இரண்டாண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சா போதும் அப்படின்றாங்க இதை மனு முதலமைச்சர் தலைவர் கிட்ட சுட்டிக்காட்டு அன்றைய பயிர்கள் துறை மனித மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கிட்ட தான் வேல்முருகன் ஆகிய நான் தான் அந்த சட்ட திருத்தத்தை மாற்றுனேன் நான் மாத்தினேன் இங்க வந்து இருக்கிற பிள்ளைகள் யாரோ இருபத்தி அஞ்சு வயசுல ஒரே ஒரு ஈவா கூட ஆக முடியும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல

நீட் தேர்வுல எம்பிபிஎஸ்ல பிடிஎஸ்ல உயர்கல்வியில வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி எல்லா நுழைவு தேர்வுகளையும் கொண்டு வந்துடுங்க இன்னைக்கு போய் ரயில்வேல போய் ஆந்திராவில் எப்படி நான் போக முடியும் அதைத்தான் நான் கேட்கிறேன் உணர்வு என்ன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்க்கையில் ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்ல ஒரு மனத்துக்கான உணர்வு இல்லை ஒரு கட்சிக்காரனுக்கான உணர்வு இல்ல ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களின் வாழ் உரிமை வாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இதையே தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சர்கள் இருக்கிற அமைச்சர்கள் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க ஒரு தமிழக்காகட்சி தலைவரையே சட்டப்பேரவைக்குள்ள வச்சு விமர்சனம் செய்யறது ஒரு காலத்துல ஏற்றுக்கொள்ள முடியாது நான் என் மொழிக்காக என் இனத்துக்காக என் தமிழ்நாட்டு மக்களின் வேலைவாய்ப்பு உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அதை மட்டும்தான் பேசணுமா கூட்டணி கட்சி நீங்க அதை வந்து அதை வந்து இப்ப யாரும் என்ன ஏற்று சட்டமன்றத்தில் புரங்கிட்டாங்களோ அவர்கிட்ட கேளுங்க